இப்போ இந்த வாட்டி நாம இந்த குரு பெயர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த அக்டோபர் 18ஆம் தேதி மேற்கொண்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும், அப்படின்னா 1.5 மாசம் வந்து குரு பகவான் மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசியில பெயர்ச்சி ஆக போறாரு. இது அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துக்கு செல்லிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வருவது, அது வந்து அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிச்சார பெயர்ச்சியில வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களோட 11ஆம் வீட்டுல வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இப்போ இந்த அக்டோபர் 18ஆம் தேதிக்கு அப்புறமா 11ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களோட 12ஆம் வீட்டுல வந்து பெயர்ச்சி ஆக போறாரு. அக்டோபர் 18லிருந்து இந்த டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு 1.5 மாசம் வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆக போறாரு. சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பெயர்ச்சி வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லை. பட் 1.5 மாசம்தான் குரு வந்து இந்த அதிச்சார பெயர்ச்சியில இருக்க போறாரு. ஸோ அதனால உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் கூட பெருசா தெரியாது. பட் கொஞ்சம் ஓரளவுக்கு எஃபெக்ட்ஸ்ன்றது இருக்கும். எந்த மாதிரி விஷயத்துல பாதிப்பு இருக்கும்னு பாத்தீங்கன்னா 12ஆம் வீடு அதனால அது வந்து லாசஸ் எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து நிறைய பண செலவுன்றது அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃபார் சப்போஸ் நீங்க வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 10 ரூபாய் உங்களுக்கு சம்பளம் இருந்தா 16 ரூபாய் 17 ரூபாய் வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே நீங்க வந்து வியாபாரம் நடத்திட்டு இருந்தா வந்து வியாபாரத்துல கொஞ்சம் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் பீரியட்ல லாபங்கள் மட்டும் வராது உங்களுக்கு. தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட்ல வியாபாரம் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்காகட்டும் எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் புதுசா எதுவுமே முடிவு எடுத்துக்காதீங்க. இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க புதுசு புதுசா இன்வெஸ்ட் பண்றதுக்கு இது அந்த அளவுக்கு நல்ல டைம் பீரியட் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த 12ஆம் வீட்டுல இருக்கிற குரு வந்து என்ன பண்ணுவாருன்னா மென்டல் எகோனின்றது கொடுப்பாரு. இப்ப ஃபார் சப்போஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வைங்க, குழந்தைங்க 10th 12th படிக்கிற குழந்தைங்க இருக்காங்கன்னு வைங்க, அவங்க வந்து மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல இருக்க மாட்டாங்க, ஒர்க் செய்யறது இந்த மாதிரி இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து மன வகையில பாதிப்புன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கொஞ்சம் டிப்ரெஷன் இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ்ன்றது இந்த டைம் பீரியட்ல வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. 12ஆம் வீட்டுல வந்து குரு போயிட்டு இருக்கும் போது சில பேருக்கு, ஒரு சிலருக்கு மட்டும் என்னன்னா வீட்டுல ஏதாச்சும் ஒரு டெத் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டெத்துன்னா சொந்த ஆளுங்க கிடையாது. இப்போ ஃபார் சப்போஸ் சொந்தக்காரங்கள்ல யாராவது ஒரு டெத்துக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த 12ஆம் வீடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அது ஸ்லீப்புக்கு சம்பந்தப்பட்ட வீடு. பட் ஸ்லீப் தூக்கம் மட்டும் நல்லா இருக்கும் இந்த டைம் பீரியட்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு. பட் 12ஆம் வீட்டு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அன்றது நல்லா வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே தூக்கம் வர்றது நல்லா வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 12ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையால 4ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 4ஆம் வீடுன்னா மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இப்ப 12ஆம் வீட்டுல இருக்கிற குரு மன நிம்மதிக்கு எடுத்து விட்டுடுவாரு, எகோனி கொடுப்பாருன்னு சொன்னேன் இல்லையா. அப்படியே 4ஆம் வீடு ஆனா மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸையும் குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. இன்கேஸ் நீங்க வந்து ஆன்மீகத்துக்கு வந்தா, ஏன்னா ஆன்மீகத்தோட வீட்டுல தான் குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. சோ ஆன்மீக வகையில வந்து உங்களுக்கு மன நிம்மதின்றது அமைஞ்சிரும். சோ நீங்க இந்த டைம் பீரியட்ல முக்கியமா வந்து கொஞ்சம் மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி விஷயங்கள், சாண்டிங்கு, பூஜை பண்றது, தீபாராதனை பண்றது, தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் இந்த ஸ்பிரிச்சுவலா என்லைட்மெண்ட்டுக்கு, ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ்க்காக ட்ரை பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். மன நிம்மதி கூட உங்களுக்கு நல்லா அமைஞ்சிரும். அப்படியே 12ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டு மேல பார்வை வச்ச குரு பகவான் வந்து மதர் மூலமா வந்து உங்களுக்கு மதர் ஹெல்த்ன்றது சார்ட் அவுட் பண்ணி விடுவாரு. ஃபார் சப்போஸ் மதர் வந்து ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல உங்க மதர் ஹெல்த்ன்றது சார்ட் அவுட் ஆகுறதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. 12ஆம் வீட்டிலிருந்து வந்து 7ஆம் பார்வையால 6ஆம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு குரு பகவான். 6ஆம் வீடு பாத்தீங்கன்னா எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடுங்க. சோ இந்த டைம் பீரியட்ல கண்ணுக்கு தெரியாத எதிரிகள்ன்றது இருப்பாங்க. அவங்க வந்து உங்க பின்னால வந்து நிறைய பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ உங்களை வந்து டிஃபேம் பண்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. சோ தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட்ல யாரு கூடயும் எதிரே இது நீங்க யார் கூடயும் எதிர்ப்பு வச்சுக்காதீங்க, யார் கூடயும் வம்புக்கு எல்லாம் போகாதீங்க. ஏன்னா 12ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 8ஆம் வீட்டே பார்த்துட்டு இருக்காரு. 8ஆம் வீடுன்னா அவமானங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல நீங்க அவமானப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலரை வந்து உங்க பத்தி பின்னால பேசிட்டு வந்து உங்களை டிஃபேம் பண்றதுக்காக, முடிஞ்ச அளவுக்கு டிஃபேம் பண்றதுக்காக உங்களை வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு டிஃபேமேஷன் எதிராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுல ஒரு சில சடன் ஈவெண்ட்ஸ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்படியே நீங்க வந்து சடனா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், ட்ரீட்மெண்ட்டுக்கு எக்ஸ்பென்சஸ் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த அஷ்டம சனி போயிட்டு இருக்குது. அஷ்டமம் பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ அதுவும் இப்போ 12ஆம் வீட்டுல வந்து குரு வேற வரும்போது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அதுவும் உங்களுக்கு அதிகமா இருக்கிறதுக்கு, சடன்லி வந்து health issues, suddenly hospital treatments இது எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல உங்களுக்கு இல்லைன்னாலும் வீட்டுல கொஞ்சம் வயசானவங்க, தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து நீங்க பணம் செலவு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சோ இது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கான பலன். சிம்ம ராசிக்காரங்க என்னமா இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும் அங்க. சோ அதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன ரெமெடி சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க ஆஞ்சநேயர் முன்னால விளக்கேத்து வச்சுட்டு ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம், ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை உங்க கிட்ட வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஹனுமான் கோயிலுக்கு போங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அங்க சனிக்கிழமை ஈவினிங் வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு சில பூஜைகள்ன்றது அங்க நடக்கும். சோ அந்த பூஜையில நீங்களும் கலந்துக்கிட்டு அங்க கொடுத்த ஒரு பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. போன உடனே 11 பிரதட்சிணம், 11 பிரகாரம் வந்து நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எவ்வளவு கெடுதல் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் குறைச்சி வரும், பெருசா அது உங்களை பாதிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த விதமான கெட்ட விதமான எஃபெக்ட்ஸும் உங்களை எஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோ பவந்து. நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.